கடந்த இரண்டு நாட்களாக சோசியல் மீடியாவை திறந்தோம்னா ஒரு யூடியூபரை நம்ம ஆளுக வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அவர் யாருன்னா youtuber irfan. என்ன காரணம்? இந்த விமர்சனம் அதற்கு சரியானதா? இதுதான் அவருக்கான தண்டனையா? இந்த குற்றத்திற்கு முழுமையான காரணமே இர்பான் தானா? இப்படி பல கேள்விகள் இந்த சம்பவத்துல நமக்கு எடுத்துக்காட்டா நிகழ்ந்திருக்கு. அதுலயும் குறிப்பா இதுக்கெல்லாம் காரணமா ஒரு விஷயத்த தமிழ்நாட்டு மக்கள் மிக முக்கியமா ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. இதையெல்லாம் பத்தி தான் இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். youtuber irfan Eid பெருநாள் அன்னைக்கு தர்மங்கிற பேர்ல அவர் கொண்டு போய் அந்த பொருட்களை விநியோகம் பண்ணும்போது அவர் நடந்து கொண்ட அந்த அநாகரிகமான முறைகள் பத்தி எல்லாம் நிறைய மக்கள் கடுமையான விமர்சனங்களை வைக்கும் போது நாம மட்டும் youtuber irfan செய்தது சரிதான் அப்படிங்கிற தலைப்புல இந்த கண்டென்ட்டை ஏன் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, இதுல மிக முக்கியமாக கூர்ந்து கவனிக்கக்கூடிய பல விஷயங்கள் அடங்கியிருக்குங்க. அதுல முதலாவதாக இந்த விஷயத்துல தர்மங்கிற பேர்ல இர்பான் நடந்துகிட்ட இந்த அநாகரிகமான விதத்தை தமிழ்நாட்டு மக்கள் இந்த அளவிற்கு எதிர்க்க வேண்டிய காரணம் என்ன? இந்த அளவிற்கு அந்த யூடியூபர் மீது கடும் சொல்லை பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டு மக்கள் இஸ்லாமிய சமூகம் குறித்தான அவர்கள் செய்யக்கூடிய தர்மம் குறித்தான பார்வை எந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னா, எப்பொழுதுமே ஒரு முஸ்லீம் ஒரு தர்மத்தை ஒரு உதவிய பேரிடர் காலங்கள்ல மட்டுமில்ல எல்லா நேரத்திலையும் தொடர்ச்சியா செய்வான். ஆனா அவன் செய்யக்கூடிய உதவிய ஒருபோதும் விளம்பரப்படுத்தவோ அதன் மூலம் ஏதாவது ஒரு சுயலாபம் அடையவோ செய்ய மாட்டான். அதுல எப்போதுமே இஸ்லாமியன் சுய விளம்பரம் அடைய மாட்டான், அதுல எந்த விதமான உள்நோக்கமும் வச்சிருக்க மாட்டான் அப்படிங்கிற விஷயத்த தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கனாலதான் இர்பான் தர்மங்கிற பேர்ல மிகப்பெரிய அநாகரிகமான வேலை செஞ்ச உடனே ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவிலையும் ஏன் தமிழ்நாட்டு மக்கள் தனக்கு இருக்கிற எல்லா வலைதள பக்கங்கள்ல கூட இதை கடுமையா விமர்சிக்கிறாங்க. எப்படி விமர்சிக்கிறாங்க தெரியுமா? ஏப்பா, இஸ்லாமியர்கள் இது வரைக்கும் எந்த விதமான உதவியை தமிழ்நாட்டுல செஞ்சதில்லையா? இந்திய அளவுல செஞ்சதில்லையா? அப்படி செய்யறவங்க எல்லாருமே ஒன்ன மாதிரிதான் இப்படி ஒரு கேவலமா சுய விளம்பரம் தேடி எல்லாரும் உதவி செய்யறாங்களா? இந்த மாதிரி விளம்பரம் உனக்கு தேவையா? இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி கேவலமான பொழப்பு உனக்கு தேவையா அப்படிங்கிற அளவிற்கு எல்லா மக்களும் ஒருமித்த குரலோட விமர்சிக்கிறாங்கன்னா, இஸ்லாமியர்கள் செய்யக்கூடிய தர்மம் குறித்து அவர்கள் சரியான பார்வையை தமிழ்நாட்டு மக்கள் வச்சிருக்காங்கிறதுனால முதல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்முடைய சேனல் மூலியமா ஒரு ஹேட்ஸ் ஆஃப். சரி, இப்ப நம்ம தலைப்புக்கு வந்துருவோம். youtuber irfan செய்தது சரிதான் அப்படின்னு ஒரு கேள்வி மார்க்கை ஏன் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா, இந்த இர்பான்கிற இந்த நபர், இந்த தம்பி இந்த சமூகத்திற்கு எதையாவது எஜுகேஷன் லெவல்ல கற்பிக்கக்கூடிய ஒரு ஊடகத்தை வச்சிருக்காரா, அல்லது இந்த சமூகத்திற்கு அவர் அரசியல் படுத்த வேண்டிய வேலையை செய்யறாரா, அரசியல்ல இருக்கக்கூடிய நுணுக்கங்களை சொல்லித்தராரா, அல்லது இந்த சமூக மேம்பாட்டிற்கான ஏதாவது ஒரு கல்வியை இந்த மக்களுக்கு கத்துக் கொடுக்கிறாரா அப்படின்னு பார்த்தா இதுல எதுவுமே அந்த பையன் செய்யல. அவர் செய்யக்கூடிய முழுமையான வேலை இந்த சமூகத்தை கேளிக்கையின் பக்கம் இழுத்து போய் கேவலப்படுத்துறது, அவ்வளவுதானே. அவருடைய சேனல் இந்த வேலையைத்தானே செய்யுது. அந்த மாதிரி ஒரு சேனல் நடத்துறவர்கிட்ட நீங்க என்ன முதிர்ச்சி எதிர்பார்க்க போறீங்க? அவர்கிட்ட இருந்து இதை விட நீங்க என்ன செயலை எதிர்பார்க்க போறீங்க? ஒரு கேளிக்கை நிகழ்ச்சியை மட்டுமே முழு நோக்கமாக செஞ்சு ஒரு சமூகத்தை முழுவதுமாக கேளிக்கையின் பக்கம் இழுத்துட்டு போற ஒரு சேனல்ல இதை விட நீங்க என்ன நன்மை எதிர்பார்க்க போறீங்க? ஊடகம் என்ற பெயர்ல ஒரு கேளிக்கை நிகழ்ச்சியை முழுவதுமா நடத்தக்கூடிய அந்த நபரால இது நன்மையா தீமையா என்பதை கூட உணர முடியாம தான் இந்த கேவலமான ஒரு செயலை செஞ்சிருக்காரு. நோக்கம் என்ன? எது செஞ்சாலும் நம்ம ஊடகத்துல பார்வையாளர்களை அதிகப்படுத்தணும், வியூவர்ஸை அதிகப்படுத்தணும், அதுதானே நோக்கம். இப்ப அந்த நோக்கம் நிறைவேறிடுச்சு. இப்ப இந்த செயலை செஞ்சதுக்காகவே இந்த ஈத் அன்னைக்கு அவர் கொண்டு போய் இந்த தர்மங்கிற பேர்ல இந்த அநாகரிகமா நடந்துகிட்ட இந்த காணொலிய கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு மேல பார்த்திருக்காங்கன்னு சொன்னா இந்த சமூகத்தை நீங்க என்ன சொல்லுவீங்க? நம்ம தான் பெருமை பீத்திக்கிறோம், தமிழ்நாட்டுல இருக்கிறவன் பூரா மிகப்பெரிய அறிவாளி, அரசியலை அப்படி கணிச்சிருவான், இங்க இருக்கக்கூடிய வாழ்வியல் முன்னேற்றத்தை பத்தி மத்தவங்களுக்கு பாடம் எடுத்துருவான், சமூக நல்லிணக்கத்தை பத்தி இந்தியாவுக்கு பாடம் எடுப்பான். இப்படி நம்மை நாமே புகழ்ந்துக்க வேண்டியதான். அப்ப இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் நீங்க எந்த லிஸ்ட்ல வச்சு சேர்ப்பீங்க? இந்த கேளிக்கை நிகழ்ச்சியில முங்கி கிடக்கிறதுக்கே ஒரு இளைஞர் பட்டாளம் குமிஞ்சு கிடக்குறான். இங்க அரசியல் பேசக்கூடிய சேனலை, இங்க வாழ்வியல் பத்தி பேசக்கூடிய ஒரு சேனலை, தனி மனித ஒழுக்கம் குறித்து பேசக்கூடிய ஒரு சேனலை, வாழ்வியல் மேம்பாடு குறித்து பேசக்கூடிய ஒரு சேனலை இந்த அளவிற்கு இங்க ஆவும் புகழ்ந்துக்கிறோம்ல, இந்த தமிழ் சமூகம் விரும்பி பாக்குதுன்னு நீங்க சொல்றீங்களா? அப்படின்னா ஒரு சமூகத்தையே நாம எல்லாருமே சேர்ந்து குற்றவியல் சமூகமா மாத்தி வச்சிருக்கங்க. இதுக்கு நாம என்ன பதில் சொல்ல போறோம்? நமக்கு வரக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு நாம எதை கடத்திட்டு போக போறோம்? அடுத்த தலைமுறை இளைஞர் பட்டாளம் பெரும் அளவுல இங்க கேளிக்கையில மூழ்கி போய் கிடக்குறாங்க. அப்ப அந்த சமூகத்தை மாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குல்ல. இது போன்ற கேளிக்கை நிறைந்த ஒரு இளைய சமூகத்துல அந்த இர்ஃபானு இருக்கிறதுனாலதான் நாம என்ன செய்யறோம், எந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இதனால ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் என்ன இப்படிங்கிறத பத்தி ஒரு துளிகூட கவலை இல்லாம தர்மம் அப்படிங்கிறத கூட தன்னுடைய சேனலுக்கு பார்வையாளரை அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக அதை அப்படியே ஒளிபரப்பு பண்ணக்கூடிய தைரியத்தை கூட இந்த மடமை தான் அவருக்கு உந்தி தள்ளி இருக்கு. இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் இவர் இப்படி எதை செஞ்சாலுமே ரசிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குங்கிறதானே உண்மை. அதனாலதானே அவர் எதை செய்தாலும் மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு சேனலா அந்த சேனல் நீங்க உருவாக்கி வச்சிருக்கோம். இந்த சமூகம் தானே அதை உருவாக்கி வச்சிருக்கு. இதுக்கு ஒரு சேனல் தேவையா? ஆரம்பத்துல இந்த நிலையில இருந்தவரா இர்பான். எங்க அந்த நிகழ்ச்சி நடக்கும் போது தர்மம் கேட்டு வர்றவங்களை ஒரு நாயை விட கேவலமா நடத்தக்கூடிய மனநிலை இந்த இர்பானுக்கு எப்படி வந்துச்சு?
உள்ள விடாதீங்க. குடுக்கதாங்க வந்திருக்கோம், ஏங்க புடிச்சு இழுக்கிறீங்க? இம்மா, இம்மா, உள்ள கை விடாதீங்க, உள்ள கை விடாதீங்க. அவ எப்படி போடுற புடிச்சு கையை பிடிச்சிட்டு இருக்காங்க. டேய், என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி கையை விடுறா.
இந்த பெருமையும் தற்பெருமையும் எப்படி இந்த இர்பானுக்கு வந்துச்சு? இந்த சமூகம் அந்த பையனை அங்கீகரிச்சிச்சு. எதனால அங்கீகரிச்சிச்சு? முழுமையான கேளிக்கை நிகழ்ச்சிய ஒரு ஊடகம் அப்படிங்கிற பேர்ல நடத்தி அதுல ஒருவனால வெற்றி காண முடியுதுன்னு சொன்னா இந்த சமூகத்தை தானே குறை சொல்ல முடியும். நீங்க நல்ல விஷயங்களை பேசக்கூடிய ஊடகங்களை இந்த சமூகம் அப்படியே கைதூக்கி மேல ஏத்தி விட்டுருதா? முழுமையா பார்த்து ரசிச்சிடுறாங்களா? இது நமக்கு தேவை, இந்த கருத்து நமக்கு தேவை. அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பேசக்கூடிய எத்தனையோ ஊடகம் இருக்குங்க. அந்த ஊடகங்களுக்கெல்லாம் இந்த இளைஞர் பட்டாள இவ்வளவு ஆதரவு கொடுத்துருதா? அப்ப இந்த கேள்வி நம்மை நோக்கிய கேள்வி. இந்த சமூகத்தை எப்படி நம்ம வழி நடத்த போறோம், இந்த இளைஞர் கூட்டத்தை எப்படி திருத்த போறோம் அப்படிங்கிற கவலை ஊடகம் அப்படிங்கிற பேர்ல யாரெல்லாம் நடத்துறோமோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த பொறுப்பு இருக்குங்க. ஆரம்பத்துல சிறியதாக ஒரு பிரியாணி கடையை வச்சிருந்த இந்த இர்பான் அப்புறம் இந்த உணவு ருசியை பத்தி ஒவ்வொரு கடையிலையும் உணவு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காகவே ஒரு சேனல் நடத்தி இந்த உணவு கூடங்கள்ல இருக்கக்கூடிய உணவுகளுடைய சுவையை மக்களுக்கு சொல்றது. இதுக்கு ஒரு சேனல் தேவையா? இதை ரசிக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கு பாருங்க. அப்புறம் ஏன் இந்த வேலையெல்லாம் நடக்காது? இதுல என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, இந்த இர்பான் இருக்கான் பாத்தீங்களா, இந்த பையனுடைய புகழ் எந்த அளவிற்கு உயர்ந்திருக்குன்னு சொன்னா, அரசியல்ல இருக்கக்கூடிய மிக முக்கிய பிரபலங்கள், அதாவது இன்றைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் இந்த பையனுடைய இன்ஃபுளுன்ஸ் போய் சேர்ந்திருக்குங்க. போய் உட்கார்ந்து பேட்டிங்கிற பேர்ல என்னத்தை வாந்தி எடுத்தாலும் அந்த பையனுக்கு பேட்டி கொடுத்துருவாங்க. காரணம் என்ன தெரியுமா? லட்சக்கணக்கான வியூவர்ஸ் ஒருத்தன் வச்சிருக்கான்னு சொன்னா தான் கட்சியை வளர்த்துக்கிறதுக்கும் தன்னுடைய அரசியல் அதுல முழுமையா பயன்படுத்துறதுக்கும் எல்லா கட்சியினுடைய அரசியல் பிரமுகர்களும் தயாரா இருக்கிறாங்க. இவன் யாரு, இந்த பையன் இந்த சமூகத்துக்கு என்ன இதுக்கு முன்னாடி செஞ்சிருக்கான், இந்த மக்களுக்கு எதை விதைச்சிருக்கான், எதை சொல்லி கொடுக்கறான், அதை பத்தில எந்த கவலையும் இல்ல. உனக்கு தேவை வியூவர்ஸ் இருக்கணும், லட்சக்கணக்கா வியூவர்ஸ் இருக்கா, என் முகத்தை அதுலயும் பாத்துக்க. இப்படி யார வேணாலும் இந்த அரசியல்ல இருக்கிற பிரபலங்களும் பயன்படுத்தக்கூடிய நிலையினாலதான் இவர்களுடைய நிலைய எந்தவித திறமையும் இல்லாம மக்களுக்கு இவர்கள் எந்த நன்மையுமே செய்யாம ஒரு உயரத்துக்கு போக முடியுது. அந்த உயரத்தை பயன்படுத்தியாவது இந்த சமூகத்துக்கு நல்லது செய்யலாம்ல.
அவருக்கு கிடைச்ச அந்த புகழை பயன்படுத்தியாவது இந்த சமூகத்திற்கு, இந்த வாழ்வியல் மேம்பாட்டிற்காக, இந்த சமூகத்தை உயர்த்துறதுக்காக ஏதாவது ஒண்ணு செய்யலாம்ல. இதற்கெல்லாம் ஒரு காணொலியா நீ கொண்டு போய் தர்மங்கிற பேர்ல தர்மம் செய்ய போற, நீ மார்க்கத்தையும் கடைபிடிக்கல, இங்க தமிழ் மக்கள் இஸ்லாமியர்களை பத்தி புரிஞ்சு வச்சிருக்கிற அந்த மனநிலையும் உனக்கு தெரியல, தர்மம்னா என்னன்னு உனக்கு தெரியல. அந்த நிலையில நீ தர்மம் செய்ய போற அப்படிங்கிற பேர்ல தர்மம் செய்யற. அதோட விட்டியா அங்க உன்னுடைய அநாகரிகம் எந்த அளவிற்கு உன்னைய கொண்டு போய் விட்டுருக்குன்னு சொன்னா பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலைமைக்கு நீ தள்ளப்பட்டிருக்க. நீ மன்னிப்பு கேட்கறது உனக்கு இதுதான் முதல் தடவையா அப்படின்னு பார்த்தாலும் அதுவும் இல்ல. இந்த சமூகம் இந்த பையனை தொடர்ச்சியா மன்னிச்சு விட்டுக்கிட்டே இருக்கு. நீ ஆரம்பத்துல உன்னுடைய மனைவியினுடைய பிரசவத்துல உனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்னு வெளியிலேயே சொல்லக்கூடாது அப்படிங்கிற சட்டம் இருந்தும் மருத்துவருக்கே இந்த சட்டம் இருக்கு. ஆனா நீ பகிரங்கமா அறிவிச்ச என்னுடைய குழந்தை பெண் குழந்தை, அப்ப அந்த இடத்துல பெரிய சர்ச்சையை உண்டாக்கி நீ மன்னிப்பு கேட்ட. அதற்கு பிறகு ஒரு பெரிய புது பணக்கார போதையில நீ விபத்தை ஏற்படுத்தி தொடர்ச்சியா அதுக்கும் மன்னிப்பு கேட்ட. அப்புறம் அந்த குழந்தைய தூக்கி அப்படியே நேரடியா லைவ் போடுற. உனக்கு தேவை முழுக்க முழுக்க வியூவர்ஸ் வரணும், எதையாவது உன்னை கிளப்பி விட்டு அந்த மக்களை பார்க்க வைக்கணும், அவ்வளவு வெறி உனக்கு. அதனால நீ என்ன செய்யற, அந்த பச்சிளம் குழந்தைய தூக்கிட்டு போய் எப்படி இது மருத்துவர்கள் அனுமதிச்சாங்கன்னே நமக்கு தெரியல. அது பெரிய சர்ச்சையாச்சு. தொப்புள் கொடிய என்னமோ முடிய வெட்டுற மாதிரி வெட்டி விட்டு பெரிய சர்ச்சையாக்கி அதுக்கும் மன்னிப்பு கேட்ட. இப்படி எத்தனை மன்னிப்பு நீ இந்த சமூகத்தை நோக்கி கேட்ப? ஊடகங்கிற பேர்ல ஒன்ன உன் கையில வச்சிருந்தீங்கன்னா நீ எதை வேணாலும் போட்டு வைரல் பண்ணி மக்களை பார்க்க வைப்ப அப்படின்னு சொன்னா, ஒண்ணு நீ பைத்தியமா இருக்கணும், அல்லது உன்னுடைய மூளை வளர்ச்சி குறைவா இருக்கணும். அப்ப நீ செய்யறது சரிதான். இது ரெண்டும் இல்லாத எந்த மனுஷனும் இது போன்ற ஒரு கேவலமான வேலையை எந்த நேரத்திலையும் எப்போது ஊடகங்கிற பேர்ல செய்யவே முடியாது. இது போன்ற காணொளிகளை இங்கே ஊக்குவிக்கும் ஒரு பெரிய கூட்டம் இருப்பதை பார்க்கும் பொழுது, ஐயோ, தமிழ் சமூகம் மிக பெரும் கேளிக்கை நிறைந்த சமூகமாக மாறிவிட்டதோ என்ற அச்சம் நம்மை உலுக்கி எடுக்கிறது. இந்த அச்சத்தை நீக்கி ஒருபோதும் தமிழ் சமூகம் கேளிக்கை நிறைந்த சமூகம் அல்ல, இது எப்பொழுதுமே கேள்வி கேட்கும் சமூகம் என்பதை நிரூபிக்க களத்தில் நின்று களமாடுவோம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.